வணக்கம். தோரணம் இல்லாமல் கொண்டாட்டம் இல்லை, காரணம் இல்லாமல் திண்டாட்டம் இல்லை. நாம் இப்போது பார்க்க போவது கத்திக்கு வந்த கொண்டாட்டத்தையும் திண்டாட்டத்தையும். கத்தி ரிலீஸுக்கு முதல் நாள் வரைக்கும் பட்ட அவஸ்தைகள் எல்லாவற்றையுமே வாசகர்கள் ரசிகர்கள் நன்கு அறிவார்கள். ஒரே நாளில் கத்தி எப்படி டென்ஷன் இல்லாமல் திரைக்கு வந்தது, Velmurugan எப்படி கத்திக்கு வழிவிட்டார், இதெல்லாம் அரசல் புரசலாக அதிகாரபூர்வமற்ற முறையிலும் அதிகாரபூர்வமான முறையிலும் பத்திரிகைகளில் நிறைய செய்திகள் வந்திருக்கலாம், நீங்கள்லாம் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இதன் பின்னணியில் நடந்தது என்ன என்பதை நாம் திரையுலக வட்டாரத்திலும் அரசியல் வட்டாரத்திலும் நிறைய விசாரித்தோம். அதன் மூலம் கிடைத்த தகவல்கள் சிலவற்றை அதிகாரபூர்வமற்ற முறையில் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதற்கு முன்னால் கத்தியின் கொண்டாட்டத்தை பார்ப்பதுதான் சந்தோஷம். கத்தி கொண்டாட்டம் எப்படி? AR Murugadoss தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் கத்தியினுடைய வசூல் எவ்வளவு என்பதை அழகாக தெரிவித்திருக்கிறார். முதல் நாள் வசூல் இருபத்தி மூணு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் முதல் நாள் வசூல். அடுத்து இரண்டு மணி நேரத்திலே Ayngaran நிறுவனத்திலிருந்து அதில் ஒரு சின்ன திருத்தம், இருபத்தைந்து கோடியே தொண்ணூத்தைந்து லட்சம் என்றார்கள். மிகப்பெரிய சந்தோஷம் விஜயினுடைய ரசிகர்களுக்கு. ஏன்? பாலிவுட்டில் ஹண்ட்ரட் குரோர் கிளப் என்ற ஒரு கிளப் இருக்கிறது. Vijay அதில் இணைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது பாலிவுட்டில் மிகப்பெரிய வெற்றி அடையும் படங்கள், நூறு கோடிக்கு மேல் வசூல் செய்யும் படங்கள், அவற்றையெல்லாம் இந்த கிளப்பில் இணைத்துக் கொள்வார்களாம். விஜயை அப்படியும் இணைத்துக் கொண்டதாக ஒரு தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. துப்பாக்கி, இதற்கும் வெளிவந்த துப்பாக்கி நூறு கோடியை கிராஸ் செய்ததாக கூறுகிறார்கள். சூர்யாவின் ஏழாம் அறிவு நூத்தி இருபது கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியதாக திரையரங்க வட்டாரங்கள் சொல்கின்றன. எந்திரன் படத்தின் வசூல் நாம் பேசவே வேண்டாம், அவ்வளவு பெரிய வெற்றியடைந்த படம் அது. ஆனால் வலைதளங்களில் என்ன எழுதுகிறார்கள் என்றால், ரஜினியை ரஜினியின் எந்திரன் வசூலை விஜயின் கத்தி கிராஸ் செய்து விட்டதாக கூறுகிறார்கள். இதெல்லாம் உண்மையா? இந்த படம் எப்படி பிரச்சனைகளிலிருந்து மீண்டு தியேட்டருக்கு வந்தது? இது இரண்டையும் பற்றி தான் நாம் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். எந்திரன் கலெக்ஷனை விட கத்தி கலெக்ஷன் அதிகமாக, இதுதான் நம்ம விவாதிக்க போகிறோம்.
எந்திரன் படம் தமிழ்நாட்டினுடைய அத்தனை திரையரங்குகளிலும் வெளியிடப்பட்டது. ஆனால் கத்தி அப்படி அல்ல. ஒரு ஐநூறுக்கு உட்பட்ட திரையரங்குகளில் தான் தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த படத்தின் வசூல் அந்த படத்தின் வசூலை எப்படி மிஞ்சும் எப்படி மிஞ்சும் இதுதான் கேள்வி. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், திருச்சியில் இருக்கிற ஒரு தியேட்டர், அந்த தியேட்டரில் ஒரு நாளைக்கு ஆறு ஷோ தீபாவளி என்று படம் திரையிடப்பட்டது. இந்த ஆறு ஷோக்களையுமே Vijay ரசிகர்கள் ரசிகர் மன்ற ஷோவாக வாங்கி கொண்டார்கள். ஒரு ஷோவுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் அவர்கள் செலுத்தி இருக்கிறார்கள். அப்படி என்றால் கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் ரூபாய்க்கு மேல் ஆகியிருக்கிறது. இப்படி ஒரு ஒரு தியேட்டரிலும் Vijay ரசிகர் மன்றத்தினரால் வந்த பணமே அதிகம் என்கிறார்கள். இன்னொரு பக்கம் விஜயினுடைய கத்தி பிளாக்கில் விற்கப்பட்ட விலை எழுநூறிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வரை என்று கூட சொல்கிறார்கள். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் வசூல் தாறுமாறாக ஏறி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நிலவரப்படி கத்தி வசூல் எழுபது கோடி ரூபாய் என்கிறார்கள். கத்தியினுடைய சேட்டலைட் ரைட்ஸ் பதினாறு கோடி ரூபாய்க்கு போயிருக்கிறது. கத்தியினுடைய எஃப்எம்எஸ் ரைட்ஸ் பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு போயிருக்கிறது. அது இல்லாமல் ஹிந்தி, அதர் லாங்குவேஜ் ரைட்ஸ் ரைட்ஸ் எல்லாமே இருக்கின்றன. இதெல்லாம் கணக்கு செய்தால் விஜயினுடைய கத்தி வெளியான ஏழாவது நாளில் நூறு கோடியை தாண்டி இருக்கிறது என்பதுதான் விசேஷம். விஜய்க்கும் அரசுக்கும் ஒரு நல்லுறவு இல்லை என்பது போலவே மீடியாக்களில் ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது, எந்த அளவுக்கு உண்மை பொய்மை இருக்கிறது என்பதெல்லாம் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் கத்தியை பொறுத்தளவுக்கு அரசின் ஆதரவு பரிபூர்ணமாக கத்திக்கு இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு படத்தின் பண்டிகை தினங்களில் இந்த படத்தின் ஷோவை ஆறு ஷோவாக போட்டுக்கொள்ளலாம், ஐந்து ஷோவாக போட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரி சலுகைகள் தியேட்டர்களுக்கு அளிக்கப்படுகிறது. திரையரங்க உரிமையாளர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த படம் வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாட்களுக்கு தான் இந்த விதிமுறை உண்டு. ஆனால் கத்தி வெளியான புதன்கிழமையிலிருந்து புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஐந்து நாட்களும் ஆறு ஷோக்கள் எல்லா திரையரங்குகளிலும் நடந்திருக்கிறது. அப்படி என்றால் அரசின் ஆதரவு இல்லாமல் இது எப்படி நடக்கும்?
அரிசி, பருப்பு, காய்கறி, கொத்தமல்லி, கருவேப்பிலை வரைக்கும் கிராமத்துல இருந்து வரணும். ஆனா ஒரு கிராமத்தை செத்தான்னா மூக்க முடிக்குவாங்களா? லோக்கல் சேனல் இருந்து நேஷனல் சேனல் வரைக்கும் இப்ப எப்படி வராங்கன்னு பாருங்க.
நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டேன், கத்தி வெளியானது எப்படி? அவ்வளவு ஆறு மாசமாக நடந்து கொண்டிருந்த ஒரு பிரச்சனை ஒரே நாளில் தீர்ந்தது எப்படி? இதற்கெல்லாம் விடை பெரிய மர்மமாக இருக்கிறது. Lyca என்ற பெயரை நீக்கினால்தான் கத்தி வெளியாகும் என்பதில் Velmurugan உம் அவரது அமைப்பை சார்ந்தவர்களும் மிக உறுதியாக இருந்தார்கள்.
AR Murugadoss குங்கும இதழில் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அதில் என்ன கூறியிருக்கிறார் என்றால், எல்லா படங்களுக்கும் இப்படி பிரச்சனை நடந்து கொண்டே இருந்தால் எந்த படத்தை தான் நான் எடுப்பது, எந்த படத்தை தான் நாங்கள் எடுப்பது, வேறு மொழியில் போய் படம் எடுக்கலாம் என்கிற அளவுக்கு நான் விரக்தியாகி இருக்கிறேன் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, எனக்கும் சாதி பலம் இருக்கிறது என்று ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். என்னுடைய சாதிக்காரர்கள் எனக்கு ஆதரவாக வரமாட்டார்களா என்றெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறார். இதனுடைய தொடர்ச்சி எங்கு போய் முடியும் என்று தெரியாது. அந்த அளவுக்கு முருகதாசையும் விஜயையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய இந்த கத்தி வந்தது எப்படி, அதை பற்றி தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நக்கீரன் போன்ற புலனாய்வு இதழ்களில் எழுதப்படுகிற செய்தியை நாம் இப்போது சொல்லியாக வேண்டும். கத்தி வெளியாவதில் ஏற்பட்ட சிக்கல் சிரமங்களை அடுத்து இயக்குனர் முருகதாசும் நடிகர் அருண் பாண்டியனும் கத்தி படத்தின் தயாரிப்பாளர் Ayngaran Karunamoorthy யும் மூவரும் சேர்ந்து டெல்லிக்கு சென்றதாகவும், சுப்பிரமணியம் சுவாமி அவர்களை சந்தித்ததாகவும், அவர் அங்கிருந்து கவர்னருக்கு போன் செய்து தமிழ்நாட்டில் ஒரு படத்தை வெளியிடக்கூட முடியாத அளவுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கிறதா என்று கேட்டதாகவும் ஒரு தகவல் பரவி இருக்கிறது. அதற்கப்புறம் கவர்னர் தலைமை செயலாளரிடம் பேசி, தலைமை செயலாளரும் தலைமை செயலாளர் மேலிடத்திற்கு பேசி இந்த படம் வந்ததாக அந்த இதழ்களில் எழுதியிருக்கிறார்கள். நாம் விசாரித்த வரையில் நமக்கும் சில தகவல்கள் கிடைத்தன. அவை என்னவென்றால், அது எந்த அளவுக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் என்று நமக்கு தெரியாது, அதிகாரப்பூர்வமற்ற தகவல் தான். ஆனால் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுவது இதுதான். என்னவென்றால், இந்த படத்தில் கடைசி ஒரு பத்து நிமிடம் விஜயினுடைய டைலாக் மிக பவர்ஃபுல்லான ஒரு டைலாக் இருக்கிறது. அதில் அவர் வந்து டூ ஜிக்கு எதிராகவும் மீத்தேன் வாயுக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவில் பொங்கி எழுந்திருக்கிறார். இந்த டூ ஜி விவகாரமும் மீத்தேன், தஞ்சை மாவட்டங்களிலே மீத்தேன் வாயு பிரச்சனை ஒரு பெரிய அளவில் கொண்டிருக்கிறது. அது திமுகவினுடைய பிரமுகர் திரு டி ஆர் பாலு அவர்களால் துவங்கப்பட்ட திரு ஆரம்பித்து வைக்கப்பட்ட திட்டம் என்று கூறுகிறார்கள். ஸோ இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்தினுடைய Vijay பேசியிருக்கிற க அந்த டைலாக் போர்ஷனை மட்டும் மேலிடத்திற்கு அனுப்பியதாகவும், அவர்கள் அதை பார்த்து சந்தோஷத்தில் அதை பார்த்து சரி ஓகே இந்த படத்தை வெளியிட அனுமதியுங்கள், இனி எந்த பிரச்சனையும் வேண்டாம், அவர்கள் உடனடியாக வரி விலக்கு கொடுங்கள் என்று சொன்னதாகவும் நாம் கேள்விப்படுகிறோம். கத்திக்கு இடையூறு செய்ய வேண்டாம், கத்தியை வெளியிட விடுங்கள் என்று மேலிடத்திலிருந்து தகவல் வந்த பிறகு மாலை ஐந்தரை மணிக்கு Velmurugan ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்திருந்தார். அதில் சற்று அமுக்கியே வாசிக்கப்பட்டது.
காலை பதினொன்றரை மணி சுமார் கத்திக்கு வரி விலக்கு தர வேண்டும், கத்தியை வெளியிட வேண்டும் என்றெல்லாம் தகவல்கள் வந்த பிறகு விஜயிடமிருந்து ஒரு அறிக்கை வந்தது, உங்களுக்கெல்லாம் தெரியும். அதில் அவர் வந்து யார் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டுமோ அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி தன்னுடைய அன்பையும் ஆதரவையும் வெளிப்படுத்தி கொண்டார். மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து கத்தி வெளிவந்தாகிவிட்டது. மிகப்பெரிய வசூல் காரணமாக Vijay மிகுந்த சந்தோஷத்தில் இருக்கிறார். பாலிவுட்டின் hundred club hundred crore club அதிலும் இணைந்திருக்கிறார். எனிவே Vijay ஹாப்பிங்கன்னா.